ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மஹி. ஒருத்தருடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சென்ட்ரிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார் ஒருத்தர். அவருடைய இரும்பு சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் மரசாமான் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் அவர் வந்து என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து என்ட்ரன்ஸ், அவர் நுழையிற இடம் கேட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேட்டு கிழக்கு பார்த்து இருக்குது. அவர் வீட்டுக்கு எப்படி போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு போயிட்டு லெஃப்ட்டு கட் பண்ணி வடக்கு நோக்கி, வடக்கு வாசல் வடக்கு நோக்கி போகிறாரு. ஆனால் அவர்களுக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க வீட்டில். ஏன்னா இவருடைய பொருட்கள் இல்லை எல்லாமே இருக்கு இல்லையா, அந்த சென்ட்ரிங் சாமான் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மரப்பலகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இவர் போட்டிருக்கிற இடம் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு சைடு ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கார். நம்ம என்ன சொல்கிறோன்னா குபேரனுடைய திக்கே வந்து பார்த்திங்கன்னா வடக்கை நோக்கி இருக்க வேண்டும்னு சொல்கிறோம். குபேரன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ரெண்டு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். ஒன்று அருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரெண்டாவது பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அந்த புதன்ற என்ட்ரன்ஸ் வந்து இருக்கு இல்லைங்களா, அது வடக்கு என்ட்ரன்ஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. புதன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விசாலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அந்த சென்ட்ரிங் சாமானு மர சாமான் எல்லாத்தையும் தூக்கி மேற்கு பக்கமாக போடுங்க, இல்லைன்னா தெற்கு பக்கமாக போடுங்க. அங்கே இடம் இருக்குது, இடம் இல்லைன்னா பரவாயில்ல, அந்த இடம் ஃபுல்லாக அடைச்சிருக்கு. இப்போ மூளை திங்க் பண்ணுறோம், திங்க் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புத்தி அடைப்பட்டு புட்டது அப்படின்னு சொன்னால் அடுத்த லெவலே போக முடியாது. என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யோசிப்பாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுடைய புத்தி அங்கேயே நின்றுடும், அதுக்கு மேலே வந்து ரைஸே ஆக மாட்டாங்க, அடுத்த லெவலே போக முடியாது. அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஈர்ப்பதற்கு உண்டான தன்மையே இருக்காது. இன்றைக்கி வருதா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்களால பெரிய பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண முடியுமா? ஷைன் பண்ண முடியாது. பொருளாதாரத்தை ஈட்ட முடியாது. ஏன்னா பொருளாதாரமே அந்த இடத்துல தடைப்பட்டு விட்டதுன்னு அர்த்தம். ஏன்னா குபேர மூலைன்னு சொல்லப்படுகிற விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவையில்லாத பொருட்கள் எதையுமே இந்த புதனுடைய இடமான இந்த வடக்கு சைடும் வடகிழக்கு சைடும் அதே மாதிரி சூரியனுடைய திக்குன்னு சொல்கிற கிழக்கு சைடும் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், நம்ம ஏதோ தொழில் பண்ணுறோம், அந்த சாமான்லாம் எங்கே சார் வச்சுக்கணும்? இந்த தெற்கு பக்கம் வச்சுக்கோங்க, அதே மாதிரி மேற்கு பக்கம் வச்சுக்கோங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே மேற்கு பக்கம் வைத்துக்கொள்வது நல்லது. மரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தெற்கு சைடில் வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி நம்மளுடைய பொருட்களை எதை எங்கு வைக்க வேண்டும் சொல்லிட்டு கரெக்டாக பிளான் பண்ணி தான் ஒரு வீடே கட்டணும். சரி, வீடு கட்ட முடியல சார் என்னால், நான் இருக்கிற வாடகை வீட்டில் இருக்கேன், எங்கே வைக்கணும்னு நம்ம பிளான் பண்ணி வைக்கணும். நம்ம எங்கே தோணுதோ அங்கே தூக்கி போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒழுக்கம் இல்லாத வீடு. ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து பார்த்திங்கன்னா மூதேவி இதெல்லாம் நடமாடும். பொருளை வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல எதை வைக்கணும், எந்த இடத்துல க்ளீன் பண்ணி வைக்கணும், எந்த இடத்துல வெயிட் ஏற்றணும். நம்ம என்ன சொல்லியிருக்கோம், மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் வெயிட் ஏற்றுங்க. அப்போ என்னன்னா உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடையே ஏற்படாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வடக்கு சைடும் கிழக்கு சைடும் பொருளை தூக்கி போடுறீங்க. அப்போ என்னன்னா அந்த வீடு என்ட்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா யாரும் வரவே முடியாது. ஓரளவுக்கு தான் உங்களுடைய பொருளாதாரம் என்னதான் கஷ்டப்பட்டு போனால் கூட அங்கே ஏதாவது ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது. இதை மாற்றுங்கள், உங்களுடைய பொருளாதாரம் மாறும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.